உதவிக்கு அழைத்தால் ஓடோடி வரும் யோகி. Yogiramsuratkumar என்று மூன்று முறை அழைத்தால் போதும், இந்த பிச்சைக்காரன் நீங்கள் யாராக இருந்தாலும் எங்கிருந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் நிச்சயமாக வந்து உதவி செய்வான் என்று Yogiramsuratkumar சத்தியம் செய்திருக்கிறார். இது இன்றளவும் அவருடைய வா பக்தர்களின் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நடத்தி வருகிறது. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் திருவண்ணாமலை வீதியில் இவரை பார்த்தவர்கள் பிச்சைக்காரன் என்றுதான் நினைத்தார்கள். அழுக்கு உடை, கையேந்தி யாசகம் செய்து சாப்பிடுவது, கிரிவலம் செல்வது, அந்த மலையை சிவனாக எண்ணி தியானிப்பது, இப்படியே நகர்ந்தது அவரது வாழ்க்கை. அழுக்காய் இருந்தாலும் இவர் ஒளி வீசும் மாணிக்கம் என்பதை வெகு சிலரே புரிந்து கொண்டனர். அதில் வெளிநாட்டவர்கள் அதிகம். பிரபல எழுத்தாளர் பாலகுமாரன் இவருடைய தீவிர பக்தர், சீடர். வசீகரமான குடும்ப நாவல்களை எழுதி வந்த பாலகுமாரன் யோகியின் சந்திப்பிற்கு பிறகு தன் படைப்பால் ஆன்மீகத்தை எளிதாக்கி சாமானிய மக்களிடம் கொண்டு சேர்த்தார். ஒரு போலீஸ் அதிகாரி மிக நேர்மையானவர், ஒரு பைசா கூட தவறான வழியில் சம்பாதிக்காதவர். அவருக்கு மூன்று பெண்கள். மூன்றாவது பெண்ணுக்கு திருமணம் நடத்த வேண்டும். அவர் கையில் மிக சொற்ப தொகைதான் இருக்கிறது. ஆனாலும் தைரியமாக பத்திரிகை அடித்து முதல் பத்திரிகை யோகிராம் சுரத்குமாரிடம் கொடுத்தார். சுவாமி, என்னிடம் இவ்வளவுதான் காசு இருக்கிறது. திருமணம் நடக்க இவ்வளவு செலவாகும். நான் என்ன செய்ய போகிறேன் என்று தெரியவில்லை என்று சொன்னவர், நீங்கள் இருக்க எனக்கென கவலை என்பது போல விடைபெற்றார். அந்த தருணத்தில் எழுத்தாளர் பாலகுமாரன் அங்கு இருந்தார். உடனே யோகியிடம், நான் ஏதேனும் செய்யட்டுமா பகவான் என்று கேட்டார். செய், போய் திருமணத்திலும் கலந்து கொண்டு வா என்று சொன்னார். திருமணத்திற்கு ஒரு மாதத்திற்கு முன்பே பாலகுமாரன் ஒரு தொகையை அந்த போலீஸ் அதிகாரியிடம் கொடுத்தார். திருமணமும் சிறப்பாக நடைபெற்றது. இத்தகவலை பாலகுமாரன் யோகியிடம் சொன்னபோது யோகி அளித்த பதில் யோசிக்கத்தக்கது. ஒரு நேர்மையான அதிகாரி தான் பெற்ற மகளுக்கு கல்யாணம் செய்து வைக்க கூட சிரமப்பட்டால் தன் சிரமத்திற்கு காரணம் தான் நேர்மையாக இருந்ததுதானோ என்ற எண்ணம் வந்துவிடும். நல்லவர்கள் துயரப்படக்கூடாது என்றார். சிவகாமி சிவகாசியை சேர்ந்த ஒரு பெண்மணி, சுவாமிக்கு இவ்வளவு பக்தர்கள் இருக்கிறார்களே, ஏன் அவருக்கு இன்னமும் ஆசிரமம் அமைக்கவில்லை என்று எஸ்பி ஜனார்த்தனிடம் கேட்டார். அதனை யோகிராம் சுரத்குமாரிடம் அவர் பகிர்ந்தார். அதற்கு Yogiramsuratkumar, எங்கெல்லாம் இந்த பிச்சைக்காரனை பற்றி நண்பர்கள் பேசுகிறார்களோ அந்த இடங்கள் எல்லாம் இந்த பிச்சைக்காரன் உவந்திருக்கும் ஆசிரமம். இந்த படம் எந்த வீட்டில் எல்லாம் இருக்கிறதோ அந்த வீடெல்லாம் இந்த பிச்சைக்காரன் மகிழ்வுடன் அமர்ந்திருக்கும் ஆசிரமம். எங்கெல்லாம் இந்த பிச்சைக்காரன் இந்த படத்திற்கு முன் பழையது சாப்பிட்டாலும் படைக்கப்பட்டு பிரசாதமாக உண்ணப்படுகிறதோ அந்த இடமெல்லாம் இந்த பிச்சைக்காரன் ஆசையுடன் வீற்றிருக்கும் ஆசிரமம். கந்தல் ஆடைகளை கட்டினாலும் எங்கே இந்த பிச்சைக்காரன் முன் படைக்கப்பட்டு கட்டப்படுகிறதோ அந்த இடங்கள் எல்லாம் இந்த பிச்சைக்காரன் ஆர்வமுடன் வீற்றிருக்கும் ஆசிரமம் என்றார். இத்தனை பெருமைமிகு பகவான் ஸ்ரீ Yogiramsuratkumar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் பல்லியா மாவட்டத்தில் கங்கை நதிக்கரையில் உள்ள நர்தரா என்ற சிறிய கிராமத்தில் மிகவும் பக்தியுள்ள பூமிகார் பிராமண தம்பதியருக்கு பிறந்தார். இவர் பள்ளிக்கூட ஆசிரியர், திருமணமாகி குடும்பத்துடன் வாழ்ந்தவர். அருணை மலையால் ஈர்க்கப்பட்டு இங்கேயே தனது வாழ்நாளை ஈஸ்வரன் நினைத்து கொண்டார். திருவண்ணாமலை செங்கம் ரோட்டில் Yogiramsuratkumar ashram உள்ளது. அங்கே அவருடைய சமாதியும் உருவச்சிலையும் அருள்கின்றன. தினசரி வழிபாடு நடக்கிறது. நன்றி.